பெருமாள் பூக்கடையின் புதிய கிளை திறப்பு விழா. ஏறத்தாழ முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அமீரகத்தில் கோலாச்சி வரும் பெருமாள் பூக்கடையானது தங்களது புதிய கிளையை முசாஃபா சாபியா லெவனில் திறந்தது. இந்த கிளைக்கு மக்களது வரவேற்பு என்பது மிகவும் அதிகமாகவே காணப்பட்டது. விழாவின் முதல் நிகழ்வாக குடும்பத்திலிருந்த குழந்தைகளால் ரிப்பன் கட் செய்யப்பட்டு பின்னர் குடும்ப உறுப்பினர்களால் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டது. திறப்பு விழாவிற்கு வந்திருந்த வாடிக்கையாளர்கள் அனைவரும் பெருமாள் பூக்கடை என்பது கடையையும் தாண்டி தங்களது குடும்பமாகவே இருப்பதாக தெரிவித்தனர். கடையின் திறப்பு விழா அன்றே வாடிக்கையாளர்கள் அனைவரும் கடைக்கு வந்து பொருட்கள் வாங்கி மகிழ்ந்தனர். மேலும் பெருமாள் பூக்கடையானது இந்த பகுதியில் திறந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். தமிழ் மற்றும் தெலுங்கு வருடப்பிறப்பு வரவிருக்கும் இந்த தருணத்தில் மக்களின் தேவைக்காகவே இந்த பகுதியில் கடையை திறந்திருப்பதாக பெருமாள் அவர்கள் தெரிவித்தார். மேலும் மக்களுக்கு தேவை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பெருமாள் பூக்கடை கிளையின் வருகை இருக்கும் எனவும் தெரிவித்தார். பெருமாள் பூக்கடை நிர்வாகமும் மக்களின் தேவையையும் நலனையுமே கருத்தில் கொண்டு செயல்படுவது குறிப்பிடத்தக்கது.